வணக்கம் அவர்களே. Naam tamilar கட்சி அப்படின்னா எனக்கு நிறைய பேருக்கு தெரிந்த ஒன்று தான். கிட்டத்தட்ட ரெண்டாவது பெரிய கட்சி அல்லது மூன்றாவது பெரிய கட்சின்னு சொல்லி சொல்லிக்கொள்ளலாம் தமிழ்நாட்டில். இன்னொரு காலத்தில் வந்து எப்படியும் ஆட்சியை பிடிக்கிறதுக்குரிய வாய்ப்பு, எதிர்கால திட்டங்கள் எல்லாமே இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் வளர்ச்சியாக சென்று கொண்டிருக்கின்ற ஒரு தமிழ் தேசிய மண்ணுக்குரிய கட்சி. ஆனாலும் அவன் வளர்கிற வேகத்துக்கும் அதே போல் அவன் அடிப்படை பிரச்சனைகள், அதே மாதிரி Tamil Nadu இந்திய ஜனநாயகத்தின் பலவீனங்கள் எல்லாமே அந்த கட்சியிலையும் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலைக்கு பிறகு ஈழத்தமிழர்கள், அதாவது புலத்தமிழர்கள் வந்து இந்தியாவில், அதாவது Tamil Nadu வந்து சரியான முறையில் தமிழ்நாட்டில் ஒரு நட்பு சக்தி தேவை அப்படின்ற ரீதியில் புலத்தமிழர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பணத்தை கொடுத்து Naam tamilar கட்சியை வந்து வளர்க்குறதுல முன்னின்று உழைத்தார்கள், உழைத்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த வகையில் வந்து அதுக்குள்ளேயும் நிறைய பிரச்சனைகள், இடர்பாடுகள் எல்லாமே நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. இருந்தாலும் இன்னும் கைவிடாமல் போய்கொண்டு தான் இருக்கின்றது. இந்த நிலையில் Naam tamilar சம்பந்தப்பட்ட ரெண்டு மூன்று நிர்வாகிகள் வந்து கட்சியிலிருந்து விலக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதுக்கு என்ன காரணம் என்று கேட்கல சீமான் வந்து சொல்லியிருக்கின்றார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஐந்து கோடி வரைக்கும் வந்து கட்சியின் பேரை சொல்லி பணத்தை வந்து முறைகேடாக அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி, அதாவது மற்றவர்களிடம் வந்து காசு சேர்த்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி, இது ஒரு பிரச்சனையான சிக்கலான விடயங்கள் தான். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஈழத்தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய பேர் வந்து இது இந்த Naam tamilar கட்சிக்கு வந்து ஆதரவு வந்து பண ரீதியாகவும் வேறு வேறு பொருள் ரீதியாகவும் வந்து தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அது அந்த மாதிரி தான் வந்து இயங்கிக் கொண்டே இருக்குன்னு சொல்லி, இப்போ அவை தமிழ்நாடுன்ற ஒரு மிகப்பெரிய இடம் இருக்குது. அங்கே முப்பது லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் இருக்கிறது. அவை அங்கேயும் வளர்ந்த கட்சி தான், அங்கேயுமே டொனேட் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்கினம் தான். ஆனாலும் புலம்பெயர்ந்த மக்கள் தமிழர்கள் மத்தியிலையும் வந்து ஒரு கணிசமான தொகை வந்து போய்கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் இதுக்குள்ள முறைகேடுகள் வந்து இதுக்குள்ளேயும் முறைகேடுகள் நடக்கிறதான் வந்து இங்கே பிரச்சனை. ஆனால் தொடர்ச்சியாக வந்து விலக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக வந்து புதுசாக சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். கட்சியும் வந்து ஓரளவுக்கு வளர்ந்து கொண்டு தான் இருக்கின்றது. அப்போ இங்கே ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது என்ன சொல்லி சொன்னால், அந்த தலைமைன்றது வந்து சரியான முறையில் இருக்குதா, இல்லது இந்த பிரச்சனை வந்து இயற்கையாகவே இருக்குதா, அதாவது தமிழர்களுக்கு இந்த குணமே இதுதானா, அதாவது ஒரு பக்கமாக வளர்ந்து கொண்டு போய் இன்னொரு பக்கமாக உடைச்சி கொண்டே போகிறதான் இதா அப்படின்றதான் வந்து இங்கே கேள்வி, எங்களுக்கு எழுகிற கேள்வி. உண்மையாக ஜனங்களுக்கு இதில் பதில் தெரியாது. தமிழக உறவுகள் பார்த்தா நீங்கள் உங்களுக்கு பதிலை தாங்கள். அதே மாதிரி புலம்பெயர்ந்து காசுகள் பங்களிக்கிறவர்கள் இருந்தாலும் இதில் ஆர்வப்பட்டவர்கள் இருந்தாலும் எங்களுக்குரிய பதிலை தாங்கள். இது எங்கே போய் முடியும் அப்படின்றத எங்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு விடை. அது தெரிஞ்சால் பதிலை வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.